வணக்கம், எங்கள் tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இந்த வருடத்திற்கான அட்சய திருதி அன்று எப்படி நாம் வழிபாடு செய்தால் தங்கம் நம் வீட்டில் சேரும், அதே மாதிரி வழிபாடு செய்ய வேண்டிய கரெக்டான நேரம், நெய்வேத்திய பொருட்கள், தானம் செய்ய வேண்டிய பொருட்கள், வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள், இதை பற்றி தானுங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் ஆன்மீக தகவல்கள், நல்ல நல்ல தகவல் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் பகிர்ந்துட்டு வந்துட்டுருக்குறோங்க. அதனால் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல நல்ல தகவல்கள் இருக்கின்றது. நீங்களும் கேளுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். வாங்க இப்போ தகவலுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வருடம் அக்ஷய திருதி வந்து எப்பொழுது வருகிறது என்றால் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று புதன்கிழமை வருகின்றது. இந்து மத நம்பிக்கைகளில் அக்ஷய திருதி என்பது அதிக அதிர்ஷ்டம் தரும் நாளாக கருதப்படுகிறது. அதாவது அக்ஷயம் என்றால் குறையாது என்பது பொருள். அதே மாதிரி இந்த நாளில் புதிய தொடக்கங்களை செய்வது, தானம் செய்வது மற்றும் தங்கம் போன்ற விலை மதிப்புள்ள பொருட்களை வாங்குவது நமக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்த அக்ஷய திருதி வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை சித்திரை மாதத்தில் வரும் மூன்றாவது நாளாகும். இந்த நாளன்று செய்யப்படும் செயல்கள் செழிப்பையும் வெற்றியையும் அழியாத செல்வத்தையும் வழங்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளன்று ஒரு குண்டுமணி தங்கமாவது நாம் வாங்க வேண்டும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. ஏன்னா பார்த்தீங்கன்னா, அதாவது செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவி நம் வீட்டிற்கு வந்து நமக்கு செல்வங்களை அள்ளித்தரும் நாளாக இந்த அக்ஷய திருதி நாள் கொண்டாடப்படுகின்றது. இந்த அற்புதமான பொன்னான நாளில் நாம் தெய்வங்களுக்கு செய்யப்படும் பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் மற்ற நாட்களை விட பல மடங்கு நமக்கு உயர்ந்த பலன்களை தரும். இந்த நாளில் செய்கின்ற நற்காரியங்களும் நமக்கு பல மடங்கு நன்மைகளை தரும். இந்த பொன்னான நாளில் நாம் வீட்டில் எப்படி வழிபாடு செய்வதுங்கிறத நான் சொல்கிறாங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்த வழிதான். ஸோ கேளுங்க. அதாவது அன்றைய தினத்தில், அதாவது அக்ஷய திருதி அன்று நீங்கள் காலையில் நேரமாக எந்திரிக்க வேண்டும். அதாவது அதிகாலையில் இந்த எட்டு மணி எந்திரிக்கிறது, ஒம்பது மணி எந்திரிக்கிறது தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க. அதிகாலையில் எழுந்து நீங்கள் வந்து வீட்டில் வாசல் வந்து நல்லா பெருக்கி சாணம் தெளித்து கோலமிட வேண்டும். மாவிலை இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டு முற்றத்தில் நீங்கள் கட்டி விடலாம். அதே மாதிரி நிலவாசல்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பின் வீட்டையும் சுத்தம் செய்ய வேண்டும். அதே மாதிரி சமையல் அறையும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் முன்னாடி முன்னாடி நாள் சாப்பிட்ட பாத்திரங்கள் எல்லாம் இருக்குமல்ல கழுவாமல், தயவு செஞ்சு அதெல்லாமே க்ளீன் பண்ணிடுங்க. பூஜை தொடங்குவதற்கு முன்னாடி உங்கள் வீடு ஃபுல்லுமே சுத்தமாக இருக்க வேண்டும்.
ஏன்னா நம்ம அன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்ஷ்மி தேவி வந்து வீட்டுக்குள்ளே அழைத்து கொண்டு வருகின்றோம். அதனால் நம்ம வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வந்துட்டு பூஜை அறையில் சாமி படங்களுக்கு முன்பாக தரையில் கோலமிட வேண்டும். பூஜை அறை இல்லைன்னா பரவாயில்லைங்க, நீங்கள் வழக்கமாக பூஜை செய்வீங்கள்ல அந்த இடத்துல நீங்கள் கோலமிட வேண்டும். லக்ஷ்மி நாராயணர், சிவசக்தி, அன்னபூரணி, குபேரன் படங்கள் வைத்து சந்தனம் குங்குமமிட்டு பூமாலைகள் நீங்கள் பூ பூமாலைகள்னால் பூங்கனி பூவெல்லாம் இருக்குமில்லங்க, அதை நீங்கள் கண்டிப்பாக சூட வேண்டும். குத்து விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு கண்டிப்பாக ஏற்றி வைக்க வேண்டும். பின்னர் கோலத்தின் மீது பலகை, ஒரு பலகை இருக்குல்லங்க, பலகை வைத்து அதன் மீது கோலம் போட வேண்டும். ஒரு சொம்பில் அரிசி, மஞ்சள், நாணயங்கள் போட வேண்டும். அதாவது தங்கம் இல்லைன்னா உங்கள் வீட்டில் சிறிய தங்க நகைகள் இல்லைன்னா ஒரு சின்ன காயின்ஸ்னால் ஒரு சின்ன ஒரு மூக்குத்தி அளவு தங்கம் இருந்தால் கூட போதுங்க, அதுக்குள்ளே போட்டு வைக்க வேண்டும். சொம்பில் சந்தனம் குங்குமம் இட வேண்டும். அதன் மீது தேங்காயை மாவிலை கொத்து நடுவில் வைத்து கலசம் தயாரிப்போம்லங்க, அந்த மாதிரி கலசம் தயாரித்து வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் அந்த கலசத்தை எடுத்து நீங்கள் அந்த பலகை மேலே வச்சுட்டு அந்த பலகைக்கு கீழே, அதாவது ஆப்போசிட்டில் ஒரு சின்னதாக கோலம் போட்டு நுனி வாழை இலை இருக்கும் இல்லைங்க, தலை வாழை இலை, அதை வந்து நீங்கள் விரித்து அது மேலே பச்சரிசி நீங்கள் கொட்டி பரப்பி விட்டு அதில் ஒரு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் இருக்கும் இல்லைங்க, பிடி பிள்ளையார், அதை நீங்கள் செஞ்சு அதுக்கு குங்குமம் இட்டு பூ போட்டு வைக்க வேண்டும். அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற பொன் பொருள், நீங்கள் புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாமே அந்த கலசத்திற்கு அருகில் வைக்க வேண்டும். அடுத்தது நீங்கள் செஞ்சு வச்சுருந்த நெய்வேத்தியம் கண்டிப்பாக நீங்கள் படைக்க வேண்டும். நெய்வேத்தியம் இல்லாமல் நீங்கள் பூஜை செய்ய வேண்டாங்க. ஏதோ சும்மா நீங்கள் சின்னதாக உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். அதன் பின்னர் நீங்கள் அர்ச்சனை செய்து தூபம் தீபம் காட்டி காயத்ரி மந்திரம், லட்சுமி சோஸ்திரம் இல்லைன்னா அபிராமி அந்தாதி, இதில் ஏதோ ஒன்று சொல்லி நீங்கள் வீட்டிற்குள் லட்சுமி தேவியை அழைத்து வந்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு அளவற்ற பலனை தரும் என்பது நம்பிக்கை. அடுத்து அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள், அதாவது இந்த பொருட்கள் வந்து கண்டிப்பாக வாங்கணுங்க. உங்களால் தங்கம் வாங்க முடியலைனாலும் தயவு செய்து இந்த பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டும். என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், உப்பு, இந்த இரண்டு பொருட்களையும் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வாங்க வேண்டும். அதாவது தங்கம் வாங்க வேண்டும் என்பது கட்டாயமில்லை, ஆனால் தங்கம் வாங்கினால் அன்றைய தினம் மிகவும் சிறந்தது. உங்களால் தங்கம் வாங்க முடியவில்லை என்றால் வெள்ளி வாங்கலாங்க. நீங்கள் வாங்கிய இந்த தங்கம் அல்லது வெள்ளியை வைத்து நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, தானியங்கள், இதெல்லாமே நீங்கள் கண்டிப்பாக தானம் செய்ய வேண்டும். நீங்கள் மூட்டை மூட்டையாக கொண்டு போய் தானம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு டம்ளர் அரிசி நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு தானம் செய்தால் போதுங்க, அதுவே உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பால் பாயசம் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் பால் பாயசம் வந்து செய்யலாம். அதே மாதிரி என்னென்னலாம் படைக்கலாம் பார்த்தீங்கன்னா, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் கண்டிப்பாக படைக்க வேண்டும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் பழங்கள் இருந்தாலும் கூட, அதாவது ஆப்பிள், ஆரஞ்சு அந்த மாதிரி நீங்கள் பழங்கள் கூட படைத்து வழிபாடு செய்யலாம். தேங்காய் கண்டிப்பாக உடைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் வந்து, அதாவது கரெக்டான நேரம் வந்து சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதாவது வழிபாடு நேரம் வந்து ரொம்ப முக்கியமானது. எந்த டைமில் வேணால் செஞ்சுக்கலாங்கிறது கிடையாதுங்க. அதற்குரிய டைமில் நீங்கள் வழிபாடு செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்த்திங்கன்னா காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் நீங்கள் வழிபாடு, அதாவது பூஜை செய்துவிட வேண்டும். அப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னா ஒன்பது, அதாவது காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு பதினைந்துக்குள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது அன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா பனிரெண்டு பதினைந்துக்குள் வழிபாடு செய்யும் நேரம் முடிவடைந்து விடுகிறது. நீங்கள் அப்போ மெதுவாக மாலை நேரத்திலெல்லாம் பூஜை செய்யணும்னு நினைக்காதீங்க. பனிரெண்டு பதினைந்துக்குள் நீங்கள் பூஜை செய்து முடித்து விடுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த நாளில் நாம் செய்யக்கூடாதவை, இது வந்து ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக கேளுங்க. அதாவது அந்த நாளை நம்ம எது கண்டிப்பாக செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லேட்டாக எந்திரிக்கிறது, எட்டு மணி ஒம்பது மணிங்கிற அந்த மாதிரி விடிஞ்ச சூரியன் உதித்த பிறகு எந்திரிக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக பெண்கள். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்கள் என்பவள் லட்சுமிக்குரியவள். அதனால் தயவு செஞ்சு காலையில் பெண்கள் நேரமாக எந்திரிக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் அழுக்கு துணி, அழுக்கு பாத்திரமெல்லாம் அன்றைய தினம் போட்டு வைக்காதீங்க. துவைக்கவும் செய்யக்கூடாது. நீங்கள் முன்னாடி நாளே எல்லா வேலையும் முடிச்சிருங்க. அதே மாதிரி அந்த நாளில் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது, வீட்டில் வந்து சமைக்கவும் கூடாது. அதன் பின்னர் பார்த்திங்கன்னா முக்கியமானது ஒன்று, அந்த நாளில் பிளாஸ்டிக் பொருட்கள் நீங்கள் வாங்கக்கூடாது. அதாவது தினம் தங்கம் வெள்ளி வாங்க முடியல, நம்ம வந்து பிளாஸ்டிக் ஜாமானம் வாங்கலான்னா கண்டிப்பாக பிளாஸ்டிக் ஜாமானம் வாங்கக்கூடாது. அதே மாதிரி இந்த பழைய பொருட்களெல்லாம் போடுவீங்கள்ல, அதுவும் செய்யக்கூடாது. அதே மாதிரி அன்றைய தினம் வீட்டில் வந்து சண்டை போடக்கூடாது, குழந்தைகளை திட்டவும் கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு போகிறேங்க, எனக்கு வந்து அன்றைய தினம் வந்து வீட்டில் வந்து பூஜை செய்ய முடியாது, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பூஜை செய்ய முடியலைன்னா பரவாயில்லைங்க. என்ன பண்ணுறீங்கன்னா அன்றைய தினம் கண்டிப்பாக லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு கண்டிப்பாக செய்து வர வேண்டும். அதே மா அதே மாதிரி கோயில் முன்னாடி யாசகர் உட்கார்ந்துருப்பாங்களா, அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இது செய்தாலே போதுங்க, உங்களுக்கு கோடி பலன்கள் கிடைக்கும்.
அதாவது அக்ஷய திருதியை பற்றி நிறைய உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் comment பாக்ஸில் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த பொன்னான அக்ஷய திருதி நாளில் உங்கள் வாழ்விலும் உங்கள் வீட்டிலும் நல்ல காரியங்கள் சிறக்க இறைவனை மனதார வழிபடுங்கள். கண்டிப்பாக நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், நல்ல நல்ல பயனுள்ள தகவல்கள் பெற எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணவும், கண்டிப்பாக அவர்களுக்கு பயன்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.